அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் janu artsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து உட் கிரைன்ஸ் டிசைன்ஸை பற்றி ஒரு வீடியோ. இதில் ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். எல்லாருக்கும் டவுட் என்னென்னா, இதில் நம்ம வந்து என்னென்ன யூஸ் பண்ணுறன்றது நிறைய பேருக்கு இது குழப்பமாகவே இருக்குது. நண்பர்களுக்கு கமெண்டில் கேட்டிருந்தாங்க. என்னென்னு கேட்டிருந்தாங்கன்னா, இதில் நீங்கள் எந்த ப்ரைமர் போடுறீங்க, என்ன பேஸ் யூஸ் பண்ணுறீங்க, நீங்கள் டூல்ஸ் எது எதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்றது வந்து நிறைய கமெண்டில் கேட்டிருக்கிறாங்க. அதுக்காக தான் இந்த சின்ன வீடியோ. இதில் வந்து எனாமல் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே எனாமல் மட்டும்தான். இதில் யூஸ் பண்ண ப்ரைமர் என்ன ப்ரைமர் பார்த்தீங்கன்னா ஆயில் ப்ரைமரு, எனாமலு ப்ளஸ்ஸு இதில் யூஸ் பண்ண ப்ரைமரு ஆயில் ப்ரைமரு. ஏன்னா எனாமல் போடும்போது ஆயில் ப்ரைமர் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். இதில் வந்து 4 இன்ச் ரோலரு, அது எல்லாமே எல்லா கடையிலையும் கிடைக்கும். இதில் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 4 இன்ச் ரோலர், சின்ன ரோலரு. ஏன்னா பெரிய ரோலரில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வேஸ்டேஜ் நிறைய ஆகும். அது ஸ்மூத்திங் நமக்கு ஃபினிஷிங் வந்து வடிய ஆரம்பிக்கும். அதனால் அதில் 4 பெரிய ரோலர் தேவையில்லை. இதில் வந்து 4 இன்ச் ரோலர் இதே போதும் உங்களுக்கு, பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ஆயில் ப்ரைமர் அப்ளை பண்ணணும். அடுத்த ஒரு லேயரில் வந்து நம்ம அதுக்கு உண்டான எனாமல் மிட் பஃப்னு சொல்லுவோம். இந்த எனாமலை வந்து ஒரு 2 கோடு அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கோடு போட்டுட்டு ட்ரையாக விட்டுட்டு திரும்ப செகண்ட் கோடு போட்டு ட்ரை ஆகணும். ட்ரை ஆகணும் உடனே இந்த டிசைன்ஸை பண்ணணும். இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ போட்டிருக்கிறேன். இதில் என்னென்னா, நம்ம கிரைன்ஸ் பண்ணும்போது நம்ம கையாலே வேஸ்ட்டில் வச்சு பண்ணோம். இதில் வந்து நம்ம டூல்ஸ் வச்சு பண்ணலாம். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம கிரைன்ஸு டிசைன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம கையில் வேஸ்ட்டில் வச்சு பண்ணுறது ஒன்று, டூல்ஸில் வச்சு பண்ணலாம், ப்ரெஷ்ஷில் வச்சு பண்ணலாம். இன்னும் நிறையா மெத்தட்லாம் இருக்குது. ஆனால் இதில் நம்ம வந்து ஈஸியாக பண்ணுறதுக்காக வந்து ஒன்று வேஸ்ட்லேயும் பண்ணலாம், இன்னொன்று ப்ளஸ் வந்து நம்ம ப்ரெஷ்ஷை வச்சு பண்ணலாம். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இதில் என்னென்னா இந்த டூல்ஸ் வச்சு பண்ணுறேன் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே டூல்ஸ் மட்டும்தான். அந்த டூல்ஸ் வச்சு நம்ம ஈஸியாக டிசைன்ஸ் பண்ணலாம். இது வந்து கிரைன்ஸ் மாடலு. இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போட்டோம், ட்ரையாக விட்டுட்டு திரும்ப செகண்ட் ஒரு லேயர் போட்டோம், ட்ரை ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து டாப் கோட்டு ஒரு கலர் வந்து மிக்ஸ் பண்ணி, இது கலர் எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்ற வீடியோ வந்து நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அதை பாருங்கள். இது வந்து அந்த கலர் மிக்ஸ் பண்ணிவிட்டு அது நமக்கு உட்டு வந்து எந்த கலர் தேவையோ, லைட்டு வேணால் லைட்டு, டார்க் வேணால் டார்க், நமக்கு பிடிச்ச கலரில் நம்ம எதில் வேணாலும் மிக்ஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இது நமக்கு எந்த கலர் தேவையோ அதுக்கு மேட்சிங்காக நம்ம எல்லா கலரும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து டார்க் தேவைன்றதுக்காக வந்து நம்ம அந்த டிசைன்ஸ் வந்து டார்க் கலரில் பண்ணுறோம். இது வந்து டூல்ஸில் தான் பண்ணுறோம். இந்த டூல்ஸ் வந்து நம்ம எல்லா பெயிண்ட்டு கடையிலையும் கிடைக்கும், நீ அங்கே கேட்டாலும் கிடைக்கும். இதை வந்து நம்ம கையாலையும் பண்ணலாம். ஒரு ஒரு பெயிண்டிங் வந்து ஒவ்வொரு மெத்தடில் பண்ணுறோம். இந்த டிசைன்ஸை பார்த்திங்கன்னா வேஸ்ட்டில் ஒன்று, ப்ரெஷ்ஷில் ஒன்று, இன்னொன்று இந்த டூல்ஸில் வச்சு பண்ணுறோம். இதில் ஒரு 3 வெரைட்டியாக பண்ணியிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோலலாம் நம்ம வேஸ்ட்டில் பண்ணதெல்லாம் போட்டாச்சு. இது வந்து இந்த டூல்ஸ் வச்சு இந்த வீடியோவில் பண்ணுறோம். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங், ஆர்ட், டிசைன் சம்மந்தமான தகவல் எல்லாம் அறிய நம்ம சேனல் janu arts, JANUARTS மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.